இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த அம்மா போட்டனால குழந்தைக்கு எதுவும் ஆயிருமோன்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பயந்துட்டாங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. உன்னையெல்லாம் இதை யார் பார்க்க சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்றாங்கன்னா, நம்ம காவேரியை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறாங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்ப குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக துள்ளி குதிக்குது, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக காரில் ஓட்டிகிட்டே வராங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா பசுபதி அங்கே போலீஸு எல்லாருமே பார்த்தோம்னா நிற்கிறாங்க. அதுக்கடுத்து பசுபதி வந்து சொல்கிறாங்க, இந்த வேனில் இந்த காரில் தான் விஜய் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காரை ஓப்பன் பண்ணுங்க சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா விஜய் தப்பிச்சிடறாரு. அந்த டயத்தில் காணாம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா காவேரி கேட்காம தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து போலீஸ்லாம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கடுத்து ஒரு பெரிய ஷாட் கொடுத்து நம்ம பசுபதிகிட்ட இடிக்க போகிற மாதிரி போயிட்டு, என்ன உன்னைய எங்கள் குமரன் மாமா எல்லா நிவின் விஜய் எல்லாரும் உங்களை தேடிட்டு தான் இருக்காங்க, நீ மாட்டின கையில் செத்தடி அப்படின்ற மாதிரி பசுபதியை பார்த்து சொல்லிட்டு போகிறாங்க.
அப்படியே பசுபதி ஆடி அசந்து போய் நிற்கிறாரு. அப்படியே பயந்து போய் என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.